திமுகவினுடைய தலைவர்கள் வரிசையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பெரிய போர்வாளே வைகோ தான். ஆனால் அப்படியே பெருமையான இடத்துல இருந்தவர் தான். அதை எதுக்கு கட்சி ஆரம்பிச்சார் அதை விடுங்க, அது வந்து வாரிசுக்கு இதுதான் அவரே வந்தார். கடைசியில் அவருக்கு வாரிசுக்கு தான் போய் பிச்சை எடுத்துட்டு கிடக்காரு. வன்னியரை பூத வன்னியரை வெட்டு, வன்னியர் பொண்ணை கட்டு, கவுண்டச்சே கவுண்டரை வெட்டு, கவுண்டர் பொண்ணை கட்டு, இப்படியே ஊரு பூதா பேச வேண்டியது. அப்புறம் ஓட்டு நீ அவன்கிட்டே போட சொன்னா எவன் ஓட்டு உங்களுக்கு போடுவான்? ராம சீனிவாசன் அவர்கள் ப்ரொஃபசர் வந்து அங்கே வெற்றி பெற போறாரு. அதுக்கு ஒரு முக்கியமான பங்களிப்பை செய்யக்கூடியது வந்து சு வெங்கடேசன். அவர் இது வரைக்கும் செய்த அந்த சேவைகள் இருக்குல்ல, மக்கள் அதிருப்தி கொந்தளிச்சு போயிருக்காங்கல்ல. இவரு எல்லா பல தொகுதிகளை நீங்க பாருங்க, இவங்க தோல்வி அடைகிறதே இந்த இந்து மதத்தை சீண்டின வேலை தான். நீ இந்துவாக இருப்பது வரைக்கும் நீ விபச்சாரி மகன், நீ வேசி மகன். அப்ப நீ இந்துவாக இருப்பது வரைக்கும் நீனும் வேசி மகன் தானே. ஆ ராசாப்பா வேசி மகன் தானே. அந்த வேசி மகனுக்கு எந்த வேசி ஓட்டு போடுவாங்க, எந்த வேசி மகன் ஓட்டு போடுவான்னு நினைக்கிறாரு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். தாமரை நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் விழுப்புரத்துல பிரச்சார கூட்டத்துல பேசும்போது ஒன்று பதிவு பண்றாரு. பாஜகல இப்போ நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்கனாக்க அது அதிமுக போட்ட பிச்சை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
இவர் எதுக்கு தோத்தாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இவர் நின்னாரா இல்லையா?
ஆமா,
ஏன் வெற்றி பெறல? ஏன் யாரும் பிச்சை போடலையோ? இந்த எலெக்ஷனுக்கு பிறகு தெரிந்தார். இந்த எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கு, இந்த பாராளுமன்ற தேர்தல் ஏ ஜூன் மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு ரிசல்ட் வரும்போது பாருங்க, யாரு யாருக்கு பிச்சை போட்டான்னு தெரியும். பாஜக போட்ட பிச்சையில திமுக அது எடப்பாடி பழனிசாமி கூட இப்ப எம்எல்ஏ இருக்கக்கூடியவங்க எல்லாம் வெற்றி பெற்றாங்களா இல்லது அல்லது இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அது இடிஎம்கே தான் சார், அது ஏடிஎம்கே கிடையாது. அந்த கட்சியை இப்ப இல்லாம போச்சு. இந்த எலெக்ஷனை பொறுத்தவரை அது இடிஎம்கே தான், எடப்பாடி டிஎம்கே அவ்வளவுதான். இந்த கட்சி இதுல இப்ப கூட இருக்கக்கூடிய இது இவங்க போட்ட பிச்சையில பாஜக காரங்க நாலு பேர் வெற்றி பெற்றாங்கிறது அப்பட்டமா தெரியும். பெஸ்ட் எக்ஸாம்பிள் எங்க தொகுதி கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி, தளவாய் சுந்தரம் தான் இப்ப எம்எல்ஏ இருக்கார். அவருக்கு ஃபோன் நம்பர் இருக்கு, நான் உங்களுக்கு தாரேன், நீங்க அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. அதாவது பாஜக போட்ட பிச்சைனால நீங்க எம்எல்ஏ ஆனீங்களா இல்லையான்னு கேளுங்க, அவர் சொல்லுவார் உங்களுக்கு. ஒரிஜினலா அங்க பாஜகவினுடைய ஆதரவு சப்போர்ட் இல்லாம இருந்ததுன்னா அவர் தோத்து போயிருப்பார். அதான் ஒரிஜினல் நிலவரம். ஆனா திருநெல்வேலி வந்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெற்றி பெற்றதுல திமுகவினுடைய இது எடப்பாடியுடைய பங்களிப்பு என்னன்னு கேளுங்க, அந்த மக்கள்கிட்ட கேளுங்க. ஜீரோ, எதுவுமே கிடையாது. அப்படி இருந்திருந்ததுன்னா அதை சுத்தி சுத்தி உள்ள திமுக ஏடிஎம்கே சின்ன ரெட்டையில நின்று நின்ன வேட்பாளர்களை ஏன் வெற்றி பெறல? எல்லாமே அவங்களுடைய ஏரியா தானே அது சார். தென் மாவட்டங்கள் முக்குலத்தோர் பகுதிகளெல்லாம் வந்து ரெட்டையில சுத்தமா வாசம் விட்டு போச்சு இல்ல, அதனால தானே வந்து திமுகவே வந்து ஆட்சியை பிடிக்க வந்தது.
அந்த நாலு எம்எல்ஏக்களும் தாமரை சின்னத்துல தானே வெற்றி பெற்றிருக்காங்க.
அதெல்லாம்
அவங்க
தாமரை சின்னத்துல தான் வெற்றி பெற்றாங்க. அவங்க வந்து அதிமுகவுடைய ஆதரவுன்னு சொல்லி கொண்டு வராங்க. அப்பவே உடஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்த அதிமுக இல்லைங்கிறது அப்பவே உறுதியாகி போச்சு. அது அப்பவுமே இல்லை. நீங்க வந்து நாங்க தான் அதிமுக பேருக்கு சொல்லலாம் சார், எடப்பாடி பழனிசாமி நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லலாம், எங்க கையில தான் ரெட்டையில சின்னம் இருக்குன்னு சொல்லலாம், எங்க கையில தான் தலைமை அலுவலகம் இருக்கு, பாஜக இது அதிமுகனுடைய தலைமை அலுவலகம் வந்து எனக்கு கையில தான் இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் உண்மைதான். தொண்டர்கள் இல்லையே, அதான் நமக்கு ஓட்டு போடுறோம் இல்லையே அவங்க கூட. அவன் கிளம்பி போய் வருஷம் ரொம்ப ஆகி போச்சு. நீங்க வச்சது நீங்க உருவாக்குன ரெண்டாயிரத்தி நானூறு நிர்வாகிகள் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை தேர்வு பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி நீங்க இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தெரியும். அதாவது ஜ திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் மரணத்துக்கு பிறகு அதிமுக ஒரு சோதனை வந்துச்சு, ரெண்டா உடஞ்சுது, கட்சி வந்து உடஞ்சது. நிர்வாகிகள் அவ அத்தனை பேருமே ஜானகி ராமச்சந்திரன் அணியில இருந்தாங்க. தொண்டர்கள் எல்லாம் ஜெயலலிதா பக்கம் நின்னாங்க. தேர்தல் முடியறது வரைக்கும் தெரியல. ஏன்னா மூத்த நிர்வாகிகள், அமைச்சர்கள் எல்லாருமே அந்த பக்கம் தான் இருந்தாங்க. ஜெயலலிதா அணியில அவங்க பக்கத்துல வந்து அன்னைக்கு நின்னையில ஒரு இளைஞர்கள் மட்டும்தான் இருந்தாங்க, முக்கியமான அமைச்சர்கள் யாருமே இல்லை. அந்த பக்கம் யா நிர்வாகிகள், கட்சி மாவட்ட செயலாளர் யாருமே இல்லை, எல்லாரும் ஒரே பக்கம் அந்த பக்கம் தான் நின்னாங்க. தேர்தல் முடிவு என்ன சொல்லிச்சு, அடுத்து வந்து எலெக்ஷன் வந்துச்சு. எலெக்ஷன் வரும்போது வந்து ரெண்டு பேரும் அவங்க வந்து ரெட்டை புறாவில் நின்னாங்க. ஜ ஜெயலலிதா அவர்கள் வந்து சேவல் சின்னத்துல நின்னாங்க.
சேவல் சின்னத்தை
ஆனா அவங்க தான் இருபத்தேழு இருபத்தெட்டு எம்எல்ஏ அவங்களுக்கு தான் கிடைச்சாங்க. இங்க மொத்தமா போச்சுல, ரெண்டே ரெண்டு எம்எல்ஏல வந்தாங்க. இப்போ மக்கள் அவங்கள தான் அங்கீகரிச்சுட்டாங்க, இந்தாங்க நீங்க கட்சியை வச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கி போனாங்க.
விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
அதே மாதிரி தான் இப்ப நடக்க போகுது. உண்மையிலே பாருங்க, ரொம்ப கம்மியான இடத்துல தான் இன்னைக்கு ஓபிஎஸ், தினகரன் இவங்க எல்லாம் மொத்தம் எத்தனை மூணே மூணு இடத்துல தான் நிக்கிறாங்க. மூணு இடத்துலயும் அவங்க வெற்றி பெறுவாங்க, வெற்றி பெற போறாங்க.
அதே ஓபிஎஸ்க்கு எதிராக கிட்டத்தட்ட ஆறு பன்னீர்செல்வத்தை வந்து களத்துல இறக்கியிருக்காங்க.
ஆஹ் அது திமுக அந்த வேலையில நல்லா செய்வாங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல மட்டும் எனக்கு டவுட், எடப்பாடி பழனிசாமி தான் வந்து ஓபிஎஸ்க்கு எதிராக இந்த மாதிரி வேட்பாளர் நிப்பாட்டி அவரை தோக்கடிக்கிறதுக்காக வேண்டி முயற்சி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி வெளியே ஒரு கருத்து சொல்லப்படுது. ஆனா எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. திமுக அந்த காரியத்தை நல்லா பண்ணுவாங்க. வைகோக்கு எதிராக இதே மாதிரி தான் பண்ணாங்க. கோபால்சாமின்னு ஒரு பதினேழு பேரை ஏதோ நிறுத்தி விட்டாங்க. இதெல்லாம் கடந்த வரலாறு. அதுக்கு பிறகு அவர் வந்து வை கோபால்சாமிங்கிற பேரையே வைகோன்னு மாத்தினாரு, கெசட்ல மாத்தி எல்லாம்.
வைகோன்னு பேரை மாத்தி
அதுக்கு காரணமே வந்து திமுக வந்து அவரை தோக்கடிக்கிறதுக்காக வேண்டி இந்த பண்ணுனது. அதே மாதிரி பல இடங்கள்ல பண்ணியிருக்காங்க. இவர் பாரிவேந்தங்கிற பேரே அவர் பச்சைமுத்து தானே, எதுக்கு அவருக்கு பேரை பாரிவேந்தர்னு மாத்தினாங்க? அவர் தேர்தலில் நிற்கும் போது பச்சைமுத்துன்னு நின்னாரு. அவருக்கு எதிராக ஒரு ஆறு ஏழு பச்சைமுத்தை களத்துல இறக்கி விட்டாங்க. அப்ப பார்த்தாரு, ஓஹோ இப்படி ஒரு சிக்கலை உருவாக்குறாங்களா, ரைட்டு ஓகே. அது பண்ணது யாரு? திமுக தான். இப்போ திமுகவில் இந்த பித்தலாட்டை வேற நல்லா செய்வாங்க. அதனால இவங்க இங்கேயும் அதே மாதிரி தான் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பண்ணியிருந்தாலும் வாய்ப்பு இருக்கு. இல்லை இல்லை, பெரும்பாலும் அது திமுகனுடைய வேலை. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ உள்ளது வந்து நவீன காலம் சார். எல்லார் கையிலும் மொபைல் இருக்கு. சின்னத்தை ரீச் பண்றதுல ஒரு பெரிய வேலையே கிடையாது. கிளீனா எல்லாத்துக்கும் தெரியும். இந்த இதுதான் சின்னம்னு சொன்னா ஓ பன்னீர்செல்வம் தேவையில்லை, இதுதான் சின்னம், அவ்வளவுதான். அந்த சின்னத்தை நீங்க கரெக்டா கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதை அழகா சொல்லிடுவாங்க.
நீங்க திருச்சியில கே என் நேரு வச்சுக்கிட்டு வைகோ அவர்களுடைய மகன் பேசுறாரு, எங்களை வந்து நிர்பந்திக்கிறாங்க சூரியன் சின்னத்துல போட்டி போடுறதுக்காக, நாங்க செத்தாலும் எங்க சின்னத்துல தான் நிற்போம் அப்படின்ற மாதிரி அவரு பேசியிருக்காரு.
ஆமா, அழுதுருக்காரு, பேசியிருக்காருன்னு சொல்றது அழுதுருக்காரு.
அழுதுருக்காரு.
அதை விட வைகோ வந்து நேருவை விட மூத்த ஆளு தான். திமுகவினுடைய தலைவர்கள் வரிசையில எடுத்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பெரிய போர்வாளே வைகோ தான். ஆனா அப்படியே பெருமையான இடத்துல இருந்தவர் தான். அதை எதுக்கு கட்சி ஆரம்பிச்சார் அதை விடுங்க, அது வந்து வாரிசுக்கு இதுதான் அவரே வந்தார். கடைசியில் அவருக்கு வாரிசுக்கு தான் போய் பிச்சை எடுத்துட்டு கிடக்காரு. அது அதான் விதி. அது இருக்கட்டும். நான் என்ன கேட்குறேன்னா, நேருவை விட அவர் சீனியர் தானே, அவருக்கு மகன் தானே அதில் வேட்பாளர்.
ஆமா.
மேடையில் அவர் என்ன வார்த்தை பயன்படுத்தினார்? ஓட்டு கேளுடா நாயேன்னு சொன்னார். சொல்லலாமா? இவருக்கு மகன் அங்கே பெரம்பலூர்ல நிற்கிறார்.
கிளம்புறோம்.
அந்த இடத்துல வைகோ போயிட்டு ஓட்டு கேளுடா நாயேன்னு சொன்னா இவரு ஏத்துக்குவாரா? அப்படின்னா திட்டமிட்டு பழி வாங்குறாங்க, இழிவுபடுத்துறாங்க. அதாவது வைகோவை வந்து பழைய இதுல எது கட்சி ஆரம்பிச்சாரு? மு க ஸ்டாலினுக்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சார்.
கட்சி.
மு க ஸ்டாலினுக்கு எதிராக தான் அவர் வெளியே வந்தார். அதில் தான் கட்சியை வாரிசு உனக்கு பிறகு உன் பையனை கொண்டு வர, அது எப்படி ஏற்றுக்க முடியும், எவ்வளோ பேர் இருக்கும்போது நீ எப்படி உன் பையனை கொண்டு வரலாம்னு சொல்லி அன்னைக்கு இவர் வெளியே வந்தார். அதுக்கு ஒரு ரிவெஞ்ச் பண்றாருன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து எப்படியாவது அதை தோக்கடிக்கணும். தோக்க திமுக காரங்களே தோக்கடிச்சிருவாங்க. இல்லாட்டெல்லாம் ஒன்றும் கிழிக்க முடியாது சார். திருச்சியில எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாரை கொண்டு விட்டாலும் வெற்றி பெறுவாங்க. அதான் பாஜக அணியில அப்படிதான், அதான் நிலவரம், அங்கே கள நிலவரம்.
இல்ல, அங்க டிடிவி தினகரன் அணி வந்து போட்டியிடுறாங்க.
ஆமா, அவங்க வெற்றி பெறுவாங்க. அதான் பாஜக அணின்னு நான் சொன்னேன். பாஜக அணியில யார் யார் எந்த அணி இப்போ அதான் டிடிவி தினகரனுடைய வேட்பாளர் அங்கே நிற்கிறாங்க. நிச்சயமா அவங்க தான் வெற்றி பெற போறாங்க. ஓட்டு போடணும்ல நீங்க. அவ்வளவு அங்க பிராமின் ஓட்டு நிறைய இருக்கு தெரியுமா? எந்த பிராமணனாவது போய் வந்து இந்த வாட்டி திமுக அணிக்கு ஓட்டு போடணும்னு நம்புறீங்களா?
இல்ல, சங்கமே ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, வெளிப்படையா இது வரைக்கும் வரல. இந்த வாட்டி பாருங்க, தெரு தெருவா பிரச்சாரமே பண்ணுவாங்க. பாஜக அணிக்காக தெரு தெருவா இறங்கி பிரச்சாரம் பண்ணுவாங்க. அது சிதம்பரமா இருந்தாலும் சரிதான், தென் சென்னையா இருந்தாலும் சரிதான், இல்லை செங்கல் ஏதாவது ஒரு மா தொகுதி எடுத்து ஸ்ரீரங்கத்துலாம் நிறைய இருக்காங்க, நிறைய இருக்காங்க. அவங்க ஓட்டுல ஒரு ஓட்டு கூட பம்பரத்துக்கு கிடையாது. பம்பரமே சின்னமே கிடைக்கல, அதுவும் போச்சுது, சின்னமும் போச்சுது. சுயேட்சை சின்னம் தான், ஏதாவது ஒரு சின்னத்துல தான் நிக்க போகுது. எந்த சின்னத்துல வேணா நிக்கட்டு, திமுக அணிக்கு ஓட்டு கிடையாது சார். இது வரைக்கும் அந்த மக்கள் வெளிப்படையாக வெளியே வந்ததே கிடையாது. இந்த எலெக்ஷன்ல வெளியே வந்து ஓட்டு இந்த மாதிரி வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணதும் கிடையாது, பண்ண மாட்டாங்க. சில இடங்கள்ல ஒரு தீர்மானம் அந்த கல்யாண மண்டபத்துல போடுவாங்க, அதோட அது வெளியே தெரியாம போயிடும். இந்த வாட்டி தான் வெளிப்படையா களத்துல இறங்கி வராங்க. அது காரணம் வந்து ஒண்ணு மோடி, ரெண்டாவது அண்ணாமலை. அண்ணாமலை வந்த பிறகுதான் தமிழகத்துல உள்ள பிராமண சமுதாயத்துக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு வெளிப்படை. அது வரைக்கும் வேற எல்லா சமுதாயமும் செய்யும், சின்ன சின்ன எண்ணிக்கையில இருக்கக்கூடிய லெவல்ல இருக்கக்கூடிய சமுதாயங்கள்லாம் கூட தைரியமா அவங்க முடிவெடுப்பாங்க. ஆனா பிராமண சமுதாயம் மட்டும் முடிவெடுக்காது. அதை விட கொடுமை என்னன்னா, இந்த பிராமண சமுதாயத்தை தான் சுதந்திரம் எல்லாத்தையும் கிடைச்சிட்டு அவங்களுக்கு மட்டும் கிடைக்கல. அவங்கள மட்டும் பூநூல் இருக்குது, அவங்க குடும்பியை வெட்டிட்டு தெரியுது. அது என்ன வேலை உங்களுக்கு? அவன் அவங்களுடைய கலாச்சாரப்படி வச்சிருக்காங்க. உங்ககிட்ட யாராவது வந்து உங்களை ஏதாவது பண்ணாங்களா? பண்ணிக்கு போய் பூநூல் போடுது, இது அவ்வளோத்துக்கு அவன் ரிவ்யூ டீம்னு தானே அடிப்பாங்க உங்களுக்கு. அவங்க அந்த இவ்வளவு வருஷமா நீங்க அவங்கள கொடுமைப்படுத்துனீங்களா? தஞ்சை டெல்டா ப பகுதியில தஞ்சை தரணியில வந்து எத்தனை அக்ரஹாரத்தை இல்லாம காலி பண்ணியிருக்காங்க. அங்க கொண்டு போய் முஸ்லீம்களை வேணுக்குன்னே கொண்டு போய் குடியேற்றி அங்க வந்து மாடை ரோட்ல தெருவில் போட்டு அக்ரஹாரத்துல வெட்ட வச்சு எத்தனை அவன் ஒதுங்கி போகக்கூடிய சமுதாயத்தை எவ்வளவு வேணாலும் நீங்க போட்டு பண்ணிட்டே இருப்பீங்க. அவங்க மட்டும் திருப்பி உங்களை கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு நினைச்சீங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கூட சிதம்பரம், குறிப்பா சிதம்பரம் தொகுதியில தீட்சிதர தெருவுல போய் நின்று நீ திருமாவளவனுக்கு ஓட்டு போடலான்னு நீ உயிரோட இருக்கக்கூடாதுன்னு மிரட்டினாங்களா இல்லையா? அந்த மக்கள் எல்லாம் அப்போ உங்களுக்கு இழிச்சா வாங்கி அப்போ அவங்களும் ஒரு இருபத்தஞ்சு முப்பதாயிரம் பேர் இருக்காங்கல்ல, ஓட்டு இருக்குல்ல அவங்க குடும்பத்திலையும். அவ்வளவு பேர் இந்த வாட்டி உங்க ஒரு ஓட்டு கூட பானைக்கு விழாதுல்ல. பானையும் போச்சு, அது கொல்லி பானை உடஞ்சி போச்சு. எந்த சின்னத்துல இருந்தாலும் திருமாவளவனுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? நம்ம போட மாட்டாங்கல்ல. இதே மாதிரிதான் மற்ற சமுதாயம். வன்னியரை பூத வன்னியரை வெட்டு, வன்னியர் பொண்ணை கட்டு, கவுண்டச்சே கவுண்டரை வெட்டு, கவுண்டர் பொண்ணை கட்டு, இப்படியே ஊரு பூதா பேச வேண்டியது. அப்புறம் ஓட்டு நீ அவன்கிட்டே போட சொன்னா எவன் ஓட்டு உங்களுக்கு போடுவான்? முதல் நல்லிணக்கம் வேணாம் சார். எல் முருகனை கொண்டு பாஜக தமிழக தலைவரா வச்சாங்க அப்படின்னா அவர் சக்கிலியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். நான் ஏன் சக்கிலியருங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா அதை சொன்னா மட்டும்தான் அந்த சமுதாயத்துக்கு சமுதாயத்துல என்ன ஸ்டேட்டஸ் இருக்குங்கிறது புரியும். அதுக்கு நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன். அருந்ததியர்னு சொன்னா ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு போவாங்க, ஏதோ வந்து பிராமணனுக்கு அடுத்த லெவலில் ஒண்ணு இருக்க மாதிரி நாலு பேர் நினைப்பாங்க. அதனால நான் அதை சொல்லி சுட்டி காணிக்கிறேன். அந்த சமுதாயத்துல உள்ளவர்கிட்ட பாஜக மாநில தலைவராக வச்சிருந்தார்ல, வச்சாங்கல்ல, அதை வச்சிருந்தவரை ஹெச் ராஜா பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் அவரை ஏத்துக்கிட்டார்ல. இதுதான் சார் நல்லிணக்கம். இவங்களுக்குள்ள என்னைக்காவது அவரு அந்த சமுதாயம் நான் ஏத்துக்க மாட்டேன்னு இவரு சொன்னாரா? இல்ல நாங்க நாடார் சமுதாயம் அதனால ஏத்துக்க மாட்டேன்னு பொன் ராதாகிருஷ்ணன் சொன்னாரா? இல்ல நாங்க கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அதனால எல்முருகனை நாங்க ஏத்துக்க முடியாது, அவர் ஒரு சக்கிலியர் சமுதாயம் அப்படின்னு சொல்லி என்னைக்காவது வானதி சீனிவாசன் சொன்னாங்களா? இல்லைன்னா சி பி ராதாகிருஷ்ணன் சொன்னாரா? இல்லைன்னா நாங்க நாங்க வந்து தே முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அதனால நாங்க ஏத்துக்க மாட்டேன்னு என்னைக்கா கருப்பு முருகானந்தன் சொன்னாரா? இல்ல நயினார் நாகேந்திரன் சொன்னாரா? இல்லல்ல, எல்லோரும் அவருடைய வழிகாட்டுதல் படி நடந்தாங்களா? இதுதான் சமுதாயத்துல நல்லிணக்கம், இதுதான் தேவை. நீங்க ஒவ்வொரு சமுதாயத்தையும் சண்டை போட்டு பகை ஏற்படுத்தி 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 ரத்த களரியாக்கி அதுல என்ன சமூக நீதி கிடைக்க போகுது உங்களுக்கு? அதுல என்ன சமூக நீதி வரும்? அவங்கவங்க சமுதாயம் அவங்கவங்க என்ன என்ன விரும்புறாங்களோ அதை பண்ணிட்டு போறாங்க, என்ன வழிபடுறாங்களோ வழிபட்டுட்டு போறாங்க. அது என்ன பிராமணன் சமுதாயத்தை மட்டும் நீ வந்து டார்கெட் பண்ணி பண்றது எதுக்கு? இன்னைக்கு வரைக்கும் எழு அறுபது எழுபது வருஷமா பார்ப்பனன் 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 இது என்ன பெருமைப்படுத்துக்கு சொல்லிட்டு இருக்காங்களா? சிறுமைப்படுத்துறதுக்காக வேண்டி சொன்ன உருவாக்கின வார்த்தை தானே அந்த வார்த்தையை இன்னைக்கு வரைக்கும் செய்துட்டு இருக்காங்களா? ஆளுங்கட்சியே செய்யுதுல்ல. இதுக்கெல்லாம் பழி தீர்க்க மாட்டாங்களா? களத்துக்கு வந்து நமக்கு அவங்க என்ன எதிர்பார்க்க பழி தீர்க்க போறாங்களா இல்லையா? பழி தீர்க்க அவங்களுக்கு நோக்கம் இருக்காது, கண்டிப்பா அதை செய்ய மாட்டாங்க. அந்த சமுதாயம் பண்ணாது, மற்ற சமுதாயம் வேணா கூட பண்ணும், ஆனா அவங்க பண்ண மாட்டாங்க. ஆனா எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு நினைக்கிறாங்கல்ல, எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும், நாங்க கௌரவமா இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அது தப்பு கிடையாதுல்ல. அதுக்கு அண்ணாமலை தான் எங்களுக்கு கூட நிக்க முடியும் அப்படின்னு நம்புறாங்கல்ல, அதுல தப்பு கிடையாதுல்ல. வேற யாருமே எல்லாரும் யாருமே நீங்க அவங்களுக்கு கை கொடுக்கவே இல்லையே, எதிரியே தானே வச்சிருந்தீங்க. அதனால அவங்க அதை செய்வாங்க. இந்த எலெக்ஷன் முடிவு கண்டிப்பா திமுக கொள்ளி வைப்பா தான் சார் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நான் கொள்ளி வைப்புன்னு ஏன் சொல்றேன்னா, எலெக்ஷன் முறை தானாகவே திமுக உடஞ்சி போயிடும்.
ஜோதிமணி என்ன கரூர்ல இருந்தா பதிவு பண்றாங்கனாக்க, மோடி ஆட்சிக்கு எதிராக நாங்கெல்லாம் கொலை வெறியில் இருக்கோம் அப்படின்றாங்க.
முத ஓட்டு கேட்டு போக சொல்லுங்க. மக்கள் கொலை வெறியில இருக்காங்க. தேர்தலுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அந்த அம்மாவை துரத்தி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ பாஜக காரன் அதனால தான் பேசுறேன்னு சொல்லிச்சு. எந்த கட்சியும் சாராத ஆள் அந்த ஆள். அவர் கேட்டது கேட்டவர் பொதுமக்கள், அவர் எந்த கட்சியும் சாராதவர். அவரை போய் நீ பாஜக காரன் அதனால தான் சொல்லிட்டு கார்ல ஏறி ஓடிச்சு. ஆறு மாசத்துக்கு முன்னாடியே ஓட்டம் பிடிச்சது அந்த அம்மா.
ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடுங்க, கரூர் தொகுதியில பாஜக வேட்பாளர் பெரிய பிரபலம் கிடையாது சார்.
We we Senthilnathan.
ஆமா, பெரிய அளவில் எனக்கு தெரிஞ்ச அவர் பெரிய ஒன்றும் ஜோதிமணி அளவுக்கு பிரபலம் இல்லாத ஆள் அப்படி எடுத்துக்கோமே. எதிரெதிர அவங்க தானே நிக்கிறாங்க, இவங்க தான் போட்டியில மேல நிக்கிறாங்க.
ஆமா.
ஜோதிமணி அளவுக்கு திரு செந்தில்நாதன் அவர்கள் வந்து ரொம்ப பிரபலமான ஆளுன்னு தெரியாது, அந்த தொகுதிக்கு வெளியே உள்ளவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுல அவரை தெரியாது. ஆனா ஜோதிமணிக்கு மேல உள்ள அதிருப்தி, வெறுப்பு, கோபம் இப்ப அவரு அறுவடை பண்ண போறார். அவருக்கு சாதகமான முக்கியமான அம்சமா அமையுது. ஜோதிமணி தான் அந்த தொகுதியில வேட்பாளரா வேட்பாளருங்கிறத இவங்க போட்டுட்டாங்கன்னா அதுவே பாஜகவுக்கு வெற்றின்னு அப்பவே டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
இல்ல, இதுல அண்ணாமலை அவர்கள் இன்னொன்னு விஷயத்த பதிவு பண்ணியிருந்தாரு. பிரதமர் மோடியை கரூருக்கு இல்லைன்னா அமித்ஷாவை நாங்க கொண்டு வர்றதுக்கு திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு இருக்காரு.
ஆமா, அது எலெக்ஷன்னா கண்டிப்பா அங்க போய் போட்டியிட. இன்னொன்னு அது பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தொகுதியா இருக்கு. கண்டிப்பா அவங்க வந்து பிரச்சாரம் கண்டிப்பா பண்ணுவாங்க. எங்க இருந்து நீங்க முதல்ல இருந்தே பாருங்க, அங்க ஸ்ட்ராட்டஜி கரெக்டா இருக்கும். கோயம்புத்தூர்ல போய் பிரச்சாரம் பண்ண,
கிராமத்துல வந்து அந்த பொதுக்கூட்டத்தை நாங்க நடத்த திட்டமிட்டிருக்கோம்.
ஆமா கண்டிப்பா பண்ணுவாங்க. மக்கள் ஏதாவது மக்களுக்கு ஆதரவு, மக்களுடைய ஆதரவு இதுக்கு முன்னாடி எப்போதும் இல்லாத அளவுக்கு பிரதமருக்கு இருக்கு. கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ நடத்தினார். ஏன் அன்னைக்கு ரோட் ஷோ நடக்கும்போது சிம்பாலிக்கா அவங்க வந்து இவங்க தான் வேட்பாளருங்கிறத ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமும் கூட்டிட்டு வந்துட்டார்.
யாரு?
அண்ணா ஒரு பக்கம் எல்முருகன், ஒரு பக்கம் வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ்.
அண்ணாமலை.
அப்பவே வந்து அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இந்த இதுல நீலகிரியில எல்முருகன் நிக்க போறாரு, கோயம்புத்தூர்ல இவர் தான் நிக்க போறாரு அப்படிங்கிறத. பல்லடத்துல அதே மாதிரி இவங்களை தான் தூக்கி காணிச்சாங்க. அந்த என் மண் என் மக்கள் யாத்திரை இறுதி விழாவுல வந்து இந்த ரெண்டு வேட்பாளர் ரெண்டு பேரையும் தான் வந்து மோடி ரெண்டு பக்கமா வச்சிருந்தார். அப்பவுமே அதுதான். நாகர்கோயில்ல வரும்போது பொன் ராதாகிருஷ்ணனை முன்னிலைப்படுத்தினார், நயினார் நாகேந்திரனை திருநெல்வேலியில முன்னிலைப்படுத்தினார்.
முன்னிலை.
இதெல்லாம் தேர்தல் இந்த இது வேட்பாளர் அறிவிக்கிறதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இந்த இந்த இடத்துல இவங்களை நிப்பாட்ட போறோம், அவங்கள கரெக்டா இது பண்ணணுங்க. அதே தான் சேலத்துல நடக்கும்போது பாஜக அணியில வந்து அந்த அது நீங்க இன்னொன்னு பார்க்கணும், சேலம் வந்து தொகுதி வந்து கொடுத்ததே வந்து பாமகவுக்கு தான், ஒதுக்கீடுல அது பாமக தான் போயிருக்கு. ஆனா அந்த தொகுதியில் அந்த இடத்துல வந்து பொதுக்கூட்டம் நடத்தினாங்க மிகப்பெரிய அளவுல. அது கூட்டணி கட்சிக்கும் ஒரு அப்ப முதலே அவங்களுக்கு முடிவாயிட்டு அந்த தொகுதி பாமக தான் போகுது தெரியும். ஆனாலும் டாக்டர் ராமதாஸ், அப்புறம் அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் மேடையில அன்னைக்கு உட்கார வச்சுட்டாங்க. ஆனா அது பாஜக அணிக்கு அது பலம் சேர்க்கிற வகையில தானே அது அமைஞ்சது. இன்னைக்கு அது வெற்றிக்கு உள்ள ஒரு சூழ்நிலையில தான் சேலமும் இருக்கு, தருமபுரியும் அப்படித்தான் இருக்கு. தருமபுரியில ரெண்டு ஃபேக்டர், ஒண்ணு பாமக ரொம்ப பலமா இருக்கு, பாஜகவும் பலமா இருக்கு, அது ஒரு முக்கியமானது. அதனால அது அந்த வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இதுக்கு முன்னாடி அங்க நின்று அந்த வெற்றி பெற்று இப்ப எம்பியா இருக்கக்கூடிய செந்தில்குமார் அவருடைய இந்து விரோதம் பண்றதெல்லாம் அயோக்கியதனம்.
செந்தில்.
இப்ப பாருங்க கோயில் கோயிலா அலையுது அந்த ஆளு, இப்ப கோயில் கோயிலா அலைஞ்சிட்டு கிடக்கு.
ஆமா.
எதுக்கு இந்த வேலை பார்க்கணும்? நீ நீ எவ்வளவோ நல்ல காரியங்கள் செய்ய முடியும், அதை செய்துட்டு போக வேண்டியது தானே. உங்களுக்கு எம்பி நிதி வருஷத்துக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறாரு மோடி, அதை வச்சு நாலு தெரு லைட்டை போடுவேடா. அதை விட்டுக்கிட்டு அவன் வந்து அதை பூமி பூஜை பண்ண அதை போய் கால் எடுத்து மிதிக்கிறது உனக்கு என்ன கொழுப்பு தானே? உன் கட்சிக்காரனே உனக்கு சீட்டு தர மாட்டேங்கிறான்ல, இதுக்கு அதான் எல்லாம் அனுபவிக்க போறாங்க. இந்த வாட்டி பாருங்க, இந்த அதிருப்தி ஏதாவது ஒரு தொகுதி நீங்க சொல்லுங்க, இப்ப இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பியில ஒரு நல்லது பண்ணியிருக்காரு, அதனால வெற்றி பெறுவார். ஒரு தொகுதியை சொல்லுங்க தமிழ்நாட்டுக்குள்ளார, பாண்டிச்சேரியும் சேர்த்தே சொல்லுங்க. ஒரு இதுவும் இல்லை சார், எந்த தொகுதியுமே கிடையாது. நீங்க மதுரை எடுத்துக்கிடுங்க, சு வெங்கடேசன் அந்த ஆளை நிப்பாட்டினதே போதும். அதுக்கு அந்த ஆளை நிப்பாட்டினது மட்டுமே போதும். திமுக காரனே ஓட்டு போட மாட்டான். கரெக்டா சொன்னா திமுக காரங்களே தொண்டர்கள் வந்து சு வெங்கடேசனுக்கு ஓட்டு போட போறதில்லை. அது மட்டும் இல்ல, பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்க.
இல்ல அந்த பக்கம் சரவணன் ஒரு ஃபேக்டர் இருக்காங்க.
சரவணன் ஃபேக்டரி என்ன ஆச்சு? சரவணனுக்கு வந்து சரவணன் ஃபேக்டரி அங்கே எப்படி ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அப்படின்னு போன தடவை ஒரு எம்எல்ஏ இருப்பார்ல, அப்பவே முடிஞ்சு போச்சுல. ஒரு ஒரு தேர்தலுக்கு ஒரு கட்சினி போடக்கூடிய ஒரு போகக்கூடிய ஒருத்தருக்கு வந்து மக்கள் இன்னும் ஓட்டு போடுற அளவுக்கு ம தமிழர்கள் என்ன அவ்வளவு முட்டாள்களா, பைத்தியக்காரனா? சரவணன் வந்து ஒரு பெரிய இதை பின்னாடியே வச்சிருக்காரு. அப்படி யாருமே கிடையாது சார். பாஜகவில் இருக்கும்போது பாஜகவில் உள்ளவங்க தான் அவரை கொண்டாடிட்டு இருந்தாங்க. அவர் அதுக்கு பிறகு இப்போ அண்ணா போய் எடப்பாடி பக்கம் போய் நிற்கிறாரு. எடப்பாடியில் உள்ளவங்க தான் அந்த அவங்க கட்சி சார்ந்தவங்க தான் அவரை வந்து அவருக்கு ஆதரவாளர்னு காணிக்கிறாங்க. ஆனால் தெரியுமில்ல, உள்ளூரை தெரியுமில்ல அவருக்கு என்ன இதுன்ட்டு. அதனால அங்கே ஒரு பெரிய இதெல்லாம் எனக்கு தெரியல. ராம சீனிவாசன் அவர்கள் ப்ரொஃபஸர் வந்து அங்கே வெற்றி பெற போறாரு. அதுக்கு ஒரு முக்கியமான பங்களிப்பை செய்யக்கூடியது வந்து சு வெங்கடேசன். அவர் இது வரைக்கும் செய்த அந்த சேவைகள் இருக்குல்ல, மக்கள் அதிருப்தி கொந்தளிச்சு போயிருக்காங்கல்ல. இவரு எல்லா பல தொகுதிகளை நீங்க பாருங்க, இவங்க தோல்வி அடைகிறதே இந்த இந்து மதத்தை சீண்டின வேலை தான். நீங்க அதை செய்யாம ஒன்றும் செய்யவும் இல்லை உருப்படியா. அங்க பாருங்க, அந்த கள்ளழகரை போய் நோண்டிட்டு கிடந்தார் அவர், இழிவுபடுத்திட்டு கிடந்தார். அதுக்கு இப்ப பரிகாரம் பண்ணணும்ல நம்ம. அப்ப தோல்விதான் உங்களுக்கு. கள்ளழகரை போய் பண்ணீங்க, அப்ப கள்ளழகர் அவருக்கு பங்குக்கு ஏதாவது ஒரு மிதி உங்களை தரணும்ல, அதை பண்ணுவார் சு வெங்கடேசுக்கு. அதே மாதிரி இப்ப நீலகிரி தொகுதியில நிற்கிறார் ஆ ராசா. இவர் வந்து இந்து இந்துக்களை எல்லாருமே விபச்சாரி மகன்னாரு. இப்ப அவர் வந்து இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் கொடுத்து தான் வந்து மனு தாக்கல் பண்ணி வச்சிருக்காரு. இந்து ஆதி திராவிடர் தான் கொடுத்துருக்காரு அவரு. அதை கூட நிறுத்தி வச்சிருக்கதா சொன்னாங்க. உண்மையிலே கிறிஸ்டின் இந்த ஆளு.
ஆமா, வேட்புமனு
ஏன்டா கேட்டீங்கன்னா உண்மையிலே இது கிறிஸ்டின், இது இந்த பா ரஞ்சித்து, இதெல்லாம் வந்து சர்டிபிகேட் மட்டும் இந்துன்னு வச்சுட்டு அலையுது. அது மட்டும் இல்லை, இவங்க இவர் திருமாவளவனுக்கு கூட இருக்காரு. திருமாவளவனே அப்படித்தான் இந்து விரோதி தான், ஆனால் இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வச்சுட்டு தான் அலையுது. அவரு கூட ஒருத்தர் இருக்காரு, வன்னி அரசனி.
ஒன் இயர்.
அவர் போன தடவை வந்து தனி தொகுதியில தான் போட்டிட்டார் எம்எல்ஏ எலெக்ஷன்ல. அந்த ஆளு கல்யாணத்தோட மதம் மாறி போயிட்டான். கல்யாணத்தோட கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டு அப்புறம் இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வச்சுட்டு, எவ்வளவு பெரிய ஃப்ராடு இதெல்லாம், பித்தலாட்டம். அதுதான் ஆ ராசாவும் வச்சிருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு சான்றிதழ் படி அவர் வந்து இந்து ஆதி திராவிடர் தான் சான்றிதழ் வச்சுட்டு அலையிறாரு. அப்ப இந்து நீ இந்துவாக இருப்பது வரைக்கும், நீ இந்துவாக இருப்பது வரைக்கும் நீ விபச்சாரி மகன், நீ வேசி மகன். அப்ப நீ இந்துவாக இருப்பது வரைக்கும் நீனும் வேசி மகன் தானே. ஆ ராசாப்பா வேசி மகன் தானே. அந்த வேசி மகனுக்கு எந்த வேசி ஓட்டு போடுவாங்க, எந்த வேசி மகன் ஓட்டு போடுவான்னு நினைக்கிறாரு. ஏதாவது நாலு வேசி மகன் இருந்தா ஓட்டு போடுவாங்க. அப்படிதான் நம்ம எடுக்க முடியும். ஒரு அங்க ஏற்கனவே ஆ ராசாவுக்கு வந்து பெண்கள் வந்து மத்தியில நீலகிரி தொகுதியிலேயே வந்து எதிர்த்து போராட்டம் எல்லாம் பண்ண இடம் அது. ஆ ராசாவினுடைய இந்த பேச்சுக்காக இந்த ஆளுக்கு எதிராகவே. அதனாலதான் அவரு எனக்கு தொகுதி வேண்டாம், வேற தொகுதி வேணாம்னு கேட்டு பார்த்து கிடைக்காதனால வேற வழி இல்லாம அங்க நின்று நீனே நின்று பலிகடாவுன்னு விட்டுருக்காங்க. அங்க பலிகடா தான், அங்க ஒன்றும் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜோதிமணி அக்கா கன்ஃபார்ம்.
அது வந்து பாஜகவினுடைய வெற்றினா நன்றி நீங்க ஜோதிமணி தான் சொல்லணும். அதனால திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து இந்த அவருடைய பிறந்த நாள் ஜூன் நாலு வந்து அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான் ஓட்டு எண்ணிக்கை.
ரிசல்ட் அன்னைக்கு தான்.
அன்னைக்கு வந்து கரெக்டாக அவருக்கு இந்த பரிசு நல்லா கிடைக்கும். அதை குறிப்பாக ஜோதிமணி அக்காளுக்கு கண்டிப்பாக அவர் வந்து ஒரு ஃபோன் பண்ணி, அக்கா எங்க வேட்பாளரை வெற்றி பெற்று வெற்றி பெற வச்சதுல உங்களுக்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்கு, உங்களுக்கு நன்றிக்கானு சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும்.
கோவையில் வந்து இப்போ அண்ணாமலை போட்டி போடுறாரு. அவர் எதிர்த்து திமுக சார்பும் கேண்டிடேட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஏடிஎம்கே சார்பாக அவர் வந்து நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீத வாக்கு வந்து அவருக்கு இருக்குன்றத வந்து சொல்றாங்க. இவர் அண்ணாமலை வந்து கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அங்கே எப்படி ஓட்டு டிவைட் ஆகும்?
அதாவது நான் வந்து ஒரு எனக்கு ஒரு இது இருக்கு, அந்த இது கொஞ்சம் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்க வந்து பேச உண்மை இல்லை சார், ஏதாவது ஒரு நபர்கிட்ட ஏதாவது ஒரு கிராமத்தில் உள்ளவங்ககிட்ட நீங்கள் பேசும்போது மட்டும்தான் அதில் உள்ள கள நிலவரம் உங்களுக்கு தெரியும்.
இதுல டிஎம்கேலையும் வந்து கொங்கு வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க தான் நிற்பாங்க.
ஆமாம், அதாவது க பேசினாதான் உங்களுக்கு அதில் உள்ள விஷயம் தெரியும். அதுவும் கட்சிக்காரன்ட்ட பேசக்கூடாது, பொதுவான ஆட்கள். இல்லைன்னா இந்த கட்சியில நான் இவ்வளோ நாளும் கம்யூனிஸ்டாக இருந்தேன், இல்லை திமுகவாக இருந்தேன், இப்போ நான் வந்து என்னுடைய இது அண்ணாமலை வந்த பிறகு எனக்கு அவரை பிடிக்குது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா நீங்கள் அவர்கிட்ட பேசுனீங்கன்னா அவர் கொஞ்சம் உங்களுக்கு தகவல் அவர் சொல்லக்கூடிய ஓரளவுக்கு அந்த மனநிலை ஏன் மாறிச்சுங்கிறத நீங்கள் யூகிக்க முடியும். அதை வச்சு நீங்கள் ஒரு முடிவுக்கு வர முடியும். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது, மோடியின் தமிழகம்னு ஒரு புக்கு நானே வந்து அதை சேல்ஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அதை வந்து யூடியூப் சேனல் மூலமாக தான் அது போச்சுது. அதில் போனால் நிறைய பேர் வந்து என்கிட்ட தான் காண்டாக்ட் பண்ணி நான் என் நம்பரே கொடுத்தனால என்கிட்ட பேசுனாங்க. அப்படி பேசுனதுல தமிழகம் முழுக்க கிடைச்ச த இதுபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாயக்கர் சமுதாயம், நாயுடு சமுதாயம் இவங்க எல்லாம் தேசியவாதிகளாக இருக்காங்க பெரும்பாலும். அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலையில இப்போ வைகோவுடைய சமுதாயம் என்னது, நாயக்கர் நாயுடு சமுதாயம், அந்த நாயுடு சமுதாயம் தான் அது. அப்போ அந்த நாயுடு சமுதாயத்தில் உள்ள இதுல வந்து கோவில்பட்டி பக்கத்துல நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர்
அதுல ஒரு அம்மா வைகோவுக்கு சொந்தக்காரங்க, பேரை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அதை அவங்க நல்ல வசதியான ஃபேமிலியில இருந்து வந்தவங்க. அவங்க வந்து என்கிட்ட சொல்றாங்க, வைகோவெல்லாம் எனக்கு சொந்தக்காரர் தான், ஆனா எங்க ஃபேமிலியில நிறைய பேர் பாஜக. அண்ணாமலை வந்த பிறகு அந்த தம்பியை தான் பிடிக்கும், அந்த தம்பிக்கு தான் நாங்கள் அதை வந்து அவங்க பிரச்சாரமாவே எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து இவங்க ஸ்டேட்டஸ்ல வந்து மோடி படம் இதெல்லாம் வைக்கும்போது இவங்க சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாம் அரபு நாட்டில் அங்கங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாம் திருப்பி வராங்க, வெள்ளையில வந்திருக்காங்க. நீ எப்படிக்கா வச்சா நீ இதை நீ எப்படி செய்யலாம், அது வந்து மோடிக்கு ஆதரவு, நம்ம என்ன இருந்தாலும் வைகோ நம்ம சொந்தக்காரலாம் அப்படிலாம் கேட்குறாங்க. அது இருந்துட்டு போட்டு தம்பி, ஆனால் வந்து இவங்க வந்தால் தான் நல்லதா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இன்னும் நீங்கள் மதுரை ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா டி கல்லுப்பட்டி ஒரு வயசான அம்மா பேசுவாங்க, ரிட்டையர்டு டீச்சர். அவங்க வந்து திமுகவில் ரொம்ப தீவிரவாதி, அவங்க கணவர் இதெல்லாம். ஆனால் அவங்க மாமனாரெல்லாம் காங்கிரஸ், அவங்க எல்லாம் வந்து காந்தியவாதியாக வாழ்ந்திருக்காங்க. இவங்களுடைய கணவர் வழி வந்து திமுக. இந்த அம்மா எழுபத்தி நாலு வயசுன்னு நினைக்கிறேன்.
இவங்க வந்து உறுப்பினர் அட்டை எனக்கு உடனே வாங்கித்தாங்கன்னு கேட்டாங்க. இந்த அளவுக்கு பாஜக அண்ணாமலைக்கு மேல அவ்வளவு பெரிய ஒரு இது அவங்களுக்கு ஈர்ப்பு அந்த மாதிரி இருக்கு. இவங்க இவங்க வந்து நாயுடு சமுதாயம்னு நினைக்கிறேன். இவங்க நாயுடு நாயக்கர் சமுதாயம். நிறைய பேர் பேசினவங்க எல்லாருமே தேசியவாதிகளா தான் இருந்தாங்க. அதுல வந்து நீங்க வந்து நாயுடு சமுதாயத்துல நிக்கிறாங்க, அதனால வந்து நாயுடு சமுதாயத்துல பல்வேறு பிரிவுகள் இருக்கு, அதுவும் இருக்கு. இங்க திருவள்ளூர் மாவட்டத்துல இருந்து பேசினவங்க ஒருத்தவங்க தான், எனக்கே எனக்கு தெரியாத விஷயம் அது. நாயுடுனா எல்லாரும் ஒண்ணுதான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய நாயுடும் சரி, இவங்க இதுலயும் சரி, நிறைய பிரிவுகளை அவங்க சொன்னாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு, அதுல நாங்க இந்த பிரிவு நாங்க சரி எதுவும் இருந்துட்டு போட்டு. ஆனா அந்த பிரிவுகளுக்கு எல்லாத்துக்குமே மைய புள்ளியாக ஒரு தேசிய உணர்வு இருக்கு. சுதந்திர போராட்ட காலத்துல இருந்தே இருக்கு. இடையில இந்த திமுக வந்து வளர்ச்சி அடைஞ்சு இதெல்லாம் வந்ததுல அதுல சில மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. இதை புரிஞ்சுக்க முடியுது. இப்ப கோயம்புத்தூர் விஷயத்துக்கு வாங்க. அந்த நாயுடு சமுதாயத்துல உள்ளவங்க எல்லாம் அண்ணாமலைக்கு எதிராக நீங்க ஓட்டு போடுவீங்கன்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. நீங்க அண்ணாமலையை நிராகரிக்கணும்னு அவங்க நினைக்கல. நாயுடு சமுதாயம் நினைக்கல, நாயக்கர் சமுதாயம் நினைக்கல, எந்த சமுதாயம் நினைக்கல சார். அதான் ஒரிஜினல் உண்மை. அவர் வந்து ஜாதியை தாண்டிய ஒரு தலைவராக தான் இருக்கார், பொதுவான தலைவர் தான் தமிழகத்துல எல்லோராலும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா பிராமண சமுதாயத்துல எல்லாம் அவங்க வந்து இவர் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும், மோடியை ஒரு அதே மாதிரி அவருக்கு பூஜையில வேண்டுகோளை வைக்கிறாங்க. மோடியை சொல்றாங்க, அடுத்த இடத்துல அண்ணாமலை தான் இருக்கார். மோடி அண்ணாமலைக்காக அவங்க வீட்டு பேர பிள்ளையாக மகனாக நினைச்சிட்டு பிரார்த்தனை பண்ணவங்க எல்லா சமுதாயத்திலும் இருக்காங்க. பிராமண சமுதாயத்துல நிறைய பேர் இருக்காங்க. என்கிட்ட பேசுவாங்க, பேசும்போது இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை வச்சுதான் நான் சொல்றேன், சும்மா என் கதை கற்பனையில எல்லாம் சொல்லலை. இருக்காங்க, வேணா நம்பர் தரேன், நீங்களே பேசுங்க. நிறைய பேர் இருக்காங்க. அந்த அடிப்படையில நான் பார்க்கும்போது அங்க ஜாதி ஃபேக்டர் அங்க ஒன்றும் பெருசா வேலை செய்யுமாங்கிறது எனக்கு தெரியல. இன்னும் நீங்க ஜாதி அடிப்படையிலேயே யோசித்தீங்க அப்படின்னா கூட கவுண்டர் சமுதாயத்துல உள்ளவங்க ஒட்டு மொத்தமாவே அண்ணாமலை தான் ஆதரிக்கிறாங்க. அவங்க எடப்பாடியை ஆதரிச்சது உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பா சட்டமன்ற தேர்தலில் ஒரு முதலமைச்சர் நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர் இருக்காருங்கிற ஒரு மனநிலையில நிறைய பேர், எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சமுதாயத்துல எல்லாருமே ஒரே கட்சிக்கெல்லாம் போறது வாய்ப்பு இல்லை, பெரும்பாலானவங்க ஆதரிச்சது உண்மை.
இருபது.
பாஜக கூட்டணியில இருந்தது அடுத்து ஒரு நன்மை. இதெல்லாம் சேர்ந்து தான் அவங்களுக்கு வந்து அங்க நிறைய சீட்ல வெற்றி பெற முடிஞ்சது. பாருங்க, கரெக்டா கொங்கு மண்டலத்துல தான் அறுபத்தி மூணா ஏதோ எம்எல்ஏ வந்து இப்ப எடப்பாடி கூட இருக்கக்கூடியவங்க அதுல அங்கிருந்து வெற்றி பெற்றவங்களா இருப்பாங்க. இதுல இந்த ஃபேக்டர் இருக்குன்னு நம்ம ஒத்துக்கலாம். ஆனா அன்னைக்கு கொங்கு மண்டலத்திலேயே பாத்தீங்க அப்படின்னா அங்க சின்ன கவுண்டருக்கு தான் அங்க ஓட்டுன்னு தான் சொல்றாங்க. அந்த வார்த்தையை அப்படியே பலர் சொல்றாங்க. கொங்கு மண்டலத்துல பலரும் வந்து நாங்க சின்ன கவுண்டர் தான் அப்படின்னா பெரிய கவுண்டர் யாரு?
சின்ன
எடப்பாடி பழனிசாமி. நான் ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டு இருப்பேன், இந்த எலெக்ஷன் முடியும் போது பாருங்க அவர் தெருவும் தன்னையமா தான் அலைவார் அப்படின்னு. அதாவது ஒரு சீட்டு கூட வெற்றி பெற மாட்டார் அப்படின்னு. அதுல கூடுதலா ஒரு த பதிவு தான் நான் பதிவு பண்றேன். கண்டிப்பா எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நம்ம உட்கார்ந்து பேசுவோம் இதே டாபிக்கை. அவர் வந்து கண்டிப்பாக மூணாவது இடம் யாருக்கு? நாம் தமிழருக்கா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கா?
எடப்பாடி.
இந்த போட்டியில தான் அவங்க இருக்காங்க. அந்த மேல் மட்டத்துல வெற்றி, அந்த முதல் இரண்டு இடங்கள் இருக்குல்ல, அந்த காம்படிஷன்ல அவங்க இல்லை. பல்வேறு இடங்கள்ல பார்க்கும்போது தான் எங்க தொகுதி கன்ஃபார்மாவே அவங்க நாலாவது இடத்துக்கு தான் போவார். நாம் தமிழர் தான் மூணாவது இடத்துல இருக்குங்கிறது என்னுடைய இது. கண்டிப்பா எலெக்ஷன் முடிஞ்ச வரை பார்க்க போறோம். கொங்கு மண்டலத்திலையும் அதே மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்க சொல்லலாம், நாங்க பெரிய வேட்பாளரை விட்டுருக்கோம்னு சொல்லலாம். திமுக வேட்பாளர் அது யாரு? அவர் வந்து ஏற்கனவே அதிமுகல இருந்து மேயரா இருந்தவர்.
ஆமா.
அவர் இப்ப திமுகல போய் நிற்கார். எத்தனை பேர் இதை ரசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வாங்கன்னு நினைக்கிறீங்க? முஸ்லீம் ஓட்டு பெரும்பாலும் கிடைக்கும் சார்.
கோயம்புத்தூர்ல அந்த தொகுதிக்குள்ளால உள்ள முஸ்லீம் ஓட்டுல ஒரு எழுபது எண்பது சதவீதம் வரைக்கும் கன்ஃபார்மா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நூறு பேர் ஓட்டு போட்டாங்கன்னா அதுல எண்பது பேர் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. யாரை கொண்டு விட்டாலும் கழுதையை கொண்டு விட்டாலும் போடுவாங்கங்கிற லெவலுக்கு கூட நம்ம சொல்ல முடியும் அங்க. ஆனா பாக்கி இருபது பேர் எங்க ஓட்டு போடுவாங்க? எடப்பாடியை நம்பி போடுவாங்க நீங்க நம்புறீங்களா? கிடையாது. முஸ்லீம்லயே நிறைய பெண்கள் வந்து முத்தலாக் தடை சட்டம் இன்னும் நிறைய விழிப்புணர்வு வந்துட்டு அவங்களுக்கும். ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் அண்ணாமலைக்கு ஓட்டு போடுற போறாங்க கோயம்புத்தூர்ல நான் சொல்லலை, பெண்கள் கூட போடுவாங்கன்னு நான் சொல்லலை. ஆனா அதுல ஒரு சேதாரம் திமுகவுக்கு இருக்குன்னு நான் சொல்றேன். அது ஒரு அஞ்சு சதவீதம் இல்ல பத்து சதவீதம் அளவுக்காவது முஸ்லீம்கள் ஓட்டும் வந்து அண்ணாமலைக்கு இருக்கு, சுத்தமா இல்லைன்னு சொல்ல முடியாது. தேர்தல் முடியட்டும் சார், நம்ம பார்க்கத்தானே போறோம், பக்கத்துல தானே இருக்கு. கண்டிப்பாக அண்ணாமலை அவர்களுக்கு, அண்ணாமலை அவர்கள் என்னுடைய கணிப்புப்படி மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெறுவாருங்கிறது என்னுடைய கணிப்பு.